الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நாமெல்லாம் புனித ஹஜ்ஜி பெருநாளுடைய தினத்திலே அல்லாஹுக்காக வேண்டி இந்த தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அல்லாஹு தஆலா சுன்னத்தாக்கப்பட்ட இந்த உரையை செவிமடுப்பதற்காக இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். எனவே இந்த ஹஜ்ஜி பெருநாளுடைய தினம் என்று நாம் பேசுவதாக இருந்தால் அந்த தினம் இப்ராஹிம் நபி அவர்களுடைய தியாக திருநாள் என்று நாம் கூறுகின்றோம். அந்த அளவுக்கு இப்ராஹிம் நபி அவர்கள் இந்த ஹஜ்ஜி பெருநாளுடைய தினத்திலே இந்த தினங்களிலே அதிகமான தியாகங்களை செய்துள்ளார்கள். எனவே இந்த ஹஜ்ஜி பெருநாளுடைய நாளிலே அல்லாஹு தஆலா அதிகமான அமட்களை, கடமைகளை, கிரிகைகளை இப்ராஹிம் நபி அவர்கள் நினைவூட்டும் படிக்கு நமக்கு அறிமுகப்படுத்தியுள்ளான். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இப்ராஹிம் நபி அவர்களுடைய தியாகங்களை பற்றி நாம் அறிந்திருக்கின்றோம், படித்துள்ளோம், செவிமடுத்துள்ளோம், எப்படியாப்பட்ட தியாகங்களை இப்ராஹிம் நபி அவர்கள் செய்துள்ளார்கள் என்று. எனவே நம்முடைய வாழ்க்கையில் அப்படியாப்பட்ட தியாகங்கள் இருக்கின்றதா? நாம் இஸ்லாத்திற்காக, ஏகத்துவத்திற்காக என்ன தியாகங்கள் செய்துள்ளோம் என்று சற்று சிந்தித்து பார்க்க நாம் ஒவ்வொருவரும் கடமைப்பட்டுள்ளோம். இஸ்லாத்திற்காக நாம் ஒரு நாளைக்காவது ஒரு நேரத்தை ஒதுக்கியுள்ளோமா? அல் குர்ஆனை கற்பதற்கு, ஹதீஸ்களை, நபிமொழிகளை கற்பதற்கு, ஏகத்துவத்தை கற்று பிறருக்கு கற்றுக் கொடுப்பதற்கென்றெல்லாம் நம்முடைய நேரங்களை நாம் ஒதுக்கியுள்ளோமா? கட்டாயம் சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம் சகோதரர்களே. வீணாக இந்த உலகத்திலே வாழ்ந்துவிட்டு செல்வதற்காக நாம் படைக்கப்படவில்லை. நாம் ஒவ்வொருவரும் நாம் ஏன் படைக்கப்பட்டோம் என்ற நோக்கத்தை சிந்தித்தால் கட்டாயமாக நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் அல்லாஹுக்காகவும் அவனுடைய மார்க்கத்துக்காகவும் நாம் நம்முடைய நேரத்தை செலவழிப்பதற்காக சில மணிகளையாவது வைத்துக் கொள்வோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அப்படியாப்பட்ட தியாகங்களில் நாம் நம்முடைய தொழுகையின் முன் பின் சுன்னத்துக்கள் என்று நம்முடைய நேரங்களை தியாகம் செய்கின்றோம். அல்லாஹுக்காக வேண்டி தஹஜுடைய நேரத்திலே தூக்கத்தை விழித்து அந்த சில மணி நேரங்களை நாம் தியாகம் செய்கின்றோம். அவ்வாறான சில தியாகங்கள் நாம் செய்கின்றோம் தான். இருந்தாலும் அதனை செய்யக்கூடிய நபர்கள் எத்தனை பேர்?
விரல் விட்டெண்ணக்கூடிய அளவு கூட இருக்கலாம். எனவே அந்த விடயத்திலே நாம் மிகவும் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகங்களை இந்த தியாகத்திற்கு அருகிலும் வைக்க முடியாது. அப்படியாப்பட்ட அதிகமான ஏகத்துவத்திற்காக அவ்வளவு தியாகங்களை முன்னோக்கிய ஒரு நபிதான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவர்களுடைய வழிமுறையிலே தான் இந்த ஹஜ் நமக்கு வழிமுறையாக கடமையாக நமக்கு வந்துள்ளது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்த பெருநாள் என்று வரும் பொழுது அந்த நாளில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை கவனித்து பார்த்தால், அந்த நாளிலே நாம் அதிகம் அதிகம் அல்லாஹு தாலாவை துதிக்க வேண்டும். அல்லாஹு தாலாவிற்கு அதிகம் அதிகம் தஸ்பீஹ் சொல்ல வேண்டும். அல்லாஹு தாலாவை அந்த நாளிலே அதிகம் அதிகம் தூய்மைப்படுத்த வேண்டும். தக்பீர்களை சொல்ல வேண்டும். அல்லாஹு தாலாவிற்கு நன்றி செலுத்த வேண்டும். அவனுக்கு சுக்குர் செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த பெருநாள் தினத்துடைய இந்த சில நாட்களுடைய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றதை நம்மால் காண முடியுமாக இருக்கின்றது. அடுத்ததாக அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த பெருநாள் தினத்துடைய இன்னும் ஒரு நோக்கம்தான் நாம் நம்மை மகிழ்வித்துக் கொள்வது, மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்பது இந்த பெருநாள் தினத்திலே நமக்கு வலியுறுத்தப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. அந்த விதத்தில் நாம் அழகான ஆடைகளை அணிந்து கொள்வது, உணவுகளை உண்டு புஷிப்பது, ஊரார் உறவினர்களை சந்தித்து அவர்களுடன் சலாம் கொடுத்து அழகிய முறையில் நடந்து கலந்துரையாடி கதைத்துக் கொள்வது போன்ற நபி வழிகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்துள்ளார்கள். அடுத்ததாக அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் கூட சஹாபாக்கள் விளையாட்டுகளில் ஈடுபட்டுள்ளார்கள். இந்த பெருநாள் தினங்களில் விளையாட்டுகளில் ஈடுபட்டுள்ளார்கள். அது எப்படியாப்பட்ட விளையாட்டுக்கள் என்று பார்த்தால், தற்பொழுது நாம் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய மோசமான சூதாட்டங்களை கொண்ட, இசைகளை கொண்ட வீணான விளையாட்டுகளாக இருக்கவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் சஹாபாக்கள் விளையாடினார்கள் தான். அது பயனுள்ள, உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடிய, அறிவை வளர்க்கக்கூடிய, உடலுக்கு பலனை தரக்கூடிய அப்படியான பயனான ஹலாலான இஸ்லாத்திலே அனுமதிக்கப்பட்ட விளையாட்டுக்களை தான் சஹாபாக்கள் விளையாடினார்கள். எனவே நமக்கும் நம்முடைய இந்த காலங்களில் விளையாட்டுக்களை விளையாடுவதில் எந்த ஒரு தடையும் கிடையாது. அந்த விளையாட்டு ஹலாலான இஸ்லாத்திலே அனுமதிக்கப்பட்ட இசைகளற்ற விளையாட்டுகளாக இருக்க வேண்டும் என்ற விடயத்தில் நாம் கரிசனை செலுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அடுத்ததாக இந்த ஹஜ்ஜி பெருநாளுடைய தினங்களிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானி கொடுப்பதை நமக்கு வலியுறுத்தியுள்ளார்கள். இந்த குர்பானியை கொடுப்பதை பொறுத்தவரையில் இது சுன்னா முஅக்கதா, வலியுறுத்தப்பட்ட சுன்னாவாக உலமாக்கள் அதிகமான ஏகோபித்த உலமாக்களின் கருத்துப்படி சொல்லப்பட்டுள்ளது. இன்னும் சில உலமாக்கள் இந்த குர்பானி உதுஹிய்யா கொடுப்பதை வாஜிப் என்று கூட சிலர் சொல்கின்றார்கள். அந்த அளவுக்கு கட்டாயமான வலியுறுத்தப்பட்ட ஒரு விடயமாகத்தான் இந்த உலுஹிய்யா குர்பானி கொடுப்பது இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த உலுஹிய்யா கொடுப்பதின் நோக்கம் பொறுத்தவரையில் வசதி படைத்தவர்கள் அந்த உதுஹியாவை பூரணமாக கொடுப்பதுதான் சிறந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கடமைக்காக வேண்டி ஒரு மாட்டிலே 7 பங்குகள் சேரலாம், அதில் ஒரு பங்கை கொடுத்துவிட்டு இருந்துவிட முடியாது. வசதி படைத்தவர் அதனை முழுமையாக கொடுப்பதுதான் சிறந்தது. எந்த ஒரு அமலாக இருந்தாலும் நாம் அதனை முழுமையாக செய்வதுதான் சிறந்தது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனெனில் அல்லாஹு தஆலா இந்த உலுஹியாவின் மூலம் நம்மிடத்திலே தக்வாவை தான் எதிர்பார்க்கின்றான். எப்படியாப்பட்ட தக்வா இவனிடத்திலே இருக்கிறது? மக்களுக்கு காட்டுவதற்காக வேண்டி கொடுக்கிறானா அல்லது அவன் அல்லாஹுவை அஞ்சி இரத்தத்தை ஓட்டுகின்றானா என்பதைத்தான் அல்லாஹு தாலா இந்த உலுஹியாவின் மூலம் எதிர்பார்க்கின்றான். அடுத்ததாக நாம் இந்த உலுஹியா கொடுக்கக்கூடிய மிருகங்களுக்கு நோவினைகள் தொந்தரவுகள் கொடுக்காத விதத்திலே அதற்கு ராகத்தளிக்கும் விதத்திலே அதனை அறுத்து பலியிட வேண்டும். அடுத்ததாக இந்த உலுஹியா கொடுக்கும் இந்த பெருநாள் தினங்களில் நாம் பிற மக்களுக்கு, பிற மத மக்களுக்கு கூட இடைஞ்சல் இல்லாத விதத்திலே பாதைகளில் குர்பானிகள் கொடுக்கும் போது நாம் நடந்து கொள்ள வேண்டும். விளையாட்டு தினங்களில் கூட பிற மத மக்களுக்கு கூட இடைஞ்சல்கள் இல்லாத விதத்திலே நாம் நம்முடைய விடயங்களை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த பெருநாளுடைய தினங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்திய ஒரு விடயம்தான் இந்த சதகாவாக காணப்படுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சதகா கொடுக்குமாறு நமக்கு சுன்னாவாக அதனை ஏவியுள்ளார்கள். சதகா கொடுப்பதன் மூலம் நமக்கு நன்மைகள் ஈட்டிக்கொள்ள முடியுமாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசேஷமாக பெண்களை பார்த்து கூறினார்கள், ஏ பெண்களே, நீங்கள் அதிகமாக சதகாக்களை கொடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு, ஏன் தெரியுமா, நரகத்திலே உங்களைத்தான், இந்த பெண்களைத்தான் நான் அதிகமாக எனக்கு காண்பிக்கப்பட்டது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவ்வாறு கூறிய உடனே சஹாபா பெண்மணிகள் பணங்களாக இருக்கலாம், நகைகளாக இருக்கலாம், வீரி கொடுத்து சதகாக்களை கொடுக்கக்கூடிய பெண்மணிகளாக இருந்ததை நம்மால் காண முடியுமாக இருக்கின்றது. இன்றைய காலத்தில் கூட சதகா கொடுப்பதாக இருந்தால் மிகவும் பெண்களின் காரணமாகத்தான் அது குறைவதை நம்மால் காண முடியுமாக இருக்கின்றன. எனவே அந்த விடயத்தை மாற்றிக்கொள்வதற்கு நாம் முயற்சிப்போமாக. ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், நிறைய நிறைய தர்மங்களை கொடுத்து சதகாக்களை கொடுத்து நம்மை போன்று பிறரும் ஏழைகளும் கஷ்டவாளிகளும் சந்தோஷமாக இருப்பதற்கு நாம் சதகாக்களை அதிகம் அதிகம் கொடுத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இறுதியாக இந்த பெருநாள் தினத்திலே நாம் மிகவும் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு வணக்கம் தான் அல்லாஹு தஆலாவிற்கு அதிகம் அதிகம் தக்பீர் சொல்ல வேண்டும். இந்த பெருநாள் தினம் இதனை அடுத்து வரக்கூடிய ஐயாமு தஷ்ரீக்குடைய 3 நாட்களிலும் நாம் அதிகம் அதிகம் அல்லாஹு தஆலாவை தக்பீர் சொல்ல வேண்டும். அது வலியுறுத்தப்பட்ட சுன்னாவாக காணப்படுகின்றது. எனவே நாம் எந்த வேலை பழுக்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும், நமது உலக என்ன சரி விடயங்களில் நாம் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும், விளையாட்டுகளாக இருக்கலாம், வேலைகளாக இருக்கலாம், இருந்தாலும் நாம் அல்லாஹு தஆலாவிற்கு தக்பீர் சொல்வதை மறந்துவிடக் கூடாது. ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னும் இன்னும் நாம் ஓய்வாக இருக்கும் நேரங்களில் என்றெல்லாம் அதிகம் அதிகம் தக்பீர்களை சொல்லிக் கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, மேல் கூறிய விடயங்களை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நாமும் நம்முடைய சகோதரர்களும் இந்த பெருநாள் தினங்களை அல்லாஹுக்கு பொருத்தமான, அல்லாஹு தாலா விரும்பக்கூடிய பெருநாள் தினங்களாக கழிப்பதற்கு வல்ல அல்லாஹு தாலா எனக்கும் அப்பால் உங்களுக்கும் அருள் புரியட்டுமாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.